திமுகவின் துருப்பு சீட்டு தப்பியது எப்படி? அமலாக்கத்துறை கோட்டை விட்டதா? உதயநிதியை காப்பாற்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் செய்தது என்ன? amithshaவுக்கு nia அனுப்பிய அதிர்ச்சி ரிப்போர்ட். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே போதைப் பொருள் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக திமுகவின் நிர்வாகிகள் பலரும் கஞ்சா உள்ளிட்ட ஏராளமான போதைப் பொருட்களை விற்பனை செய்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை சீரழித்து வருகிறார்கள். இப்படி திமுக புலிகளே இதில் சம்பந்தப்பட்டு இருப்பதனால்தான் இப்போது வரை போதை தடுப்பு பிரிவினால் முக்கிய புலிகளை களையெடுக்க முடியவில்லை. என்றாலும் திமுகவில் அயலக அணி நிர்வாகியாக இருந்த jafer sadiq கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் டெல்லி வைத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவினால் கைது செய்யப்பட்டார். அவர் மீது போதைப்பொருள் புழக்கத்தில் விட்டது மட்டுமின்றி சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை கைது செய்து திகார் சிறையில் அடைத்தது. ஆனபோதும் அவருக்கு ஜாமீன் கிடைத்தது. அதே சமயம் அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்திருந்ததால் தொடர்ந்து சிறையில் இருந்து வந்தார் jafer sadiq. இந்த நிலையில்தான் ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் jafer sadiq கொடுத்த மனுவில் அவருக்கு நேற்று உயர் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. இதனால் அமலாக்கத்துறை மற்றும் தேசிய புலனாய்வுத்துறை கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இப்படி ஒரு தீர்ப்பினை உயர் நீதிமன்றம் அளித்ததை அடுத்து உடனடியாக மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு nia அவசர செய்தி அனுப்பியிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் கஞ்சா போன்ற போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் யாருக்குமே அத்தனை எளிதில் ஜாமீன் கிடைக்காது. அதுவும் இந்த jafer sadiq சர்வதேச போதைப் பொருள் நெட்வொர்க்கில் இருந்தவர் என்பதால் இவருக்கு ஆயுள் முழுக்க ஜாமீன் கிடைக்காது என்றுதான் அனைவரும் கூறி வந்தார்கள். ஆனால் இப்போது அவரோ மிக எளிதாக வெளியே வந்துவிட்டார். இந்த நிலையில்தான் jafer sadiqகிற்கு ஜாமீன் கிடைத்தது எப்படி என்பதை அமலாக்கத்துறையும் என்ஐஏவும் பின்னணியில் நடந்த மர்மத்தை சீக்கிரட்டாக விசாரித்து டெல்லிக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பியுள்ளார்கள். அது என்னவென்றால், இந்த jafer sadiq திமுகவுக்கு எதிரான துருப்புச்சீட்டு என்பதால் அவரை எப்படியாவது வெளியில் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று திமுகவுக்கு ஆதரவாக இருக்கும் ஐபிஎஸ் அதிகாரிகள் மட்டுமின்றி போதை தடுப்பு பிரிவில் உள்ள அதிகாரிகளும் திரைமறைவில் வேலைகளை செய்துள்ளார்கள். குறிப்பாக திமுகவை சேர்ந்த இந்த jafer sadiq நீண்ட காலம் அமலாக்கத்துறையின் பிடியில் இருந்ததால் அடுத்தடுத்து விசாரணை நடைபெறும் போது jafer sadiqகின் பின்னணியில் திமுக துணை முதல்வர் உதயநிதிக்கு சிக்கல் வரும் என்பதனால் jafer sadiqகை வெளியில் கொண்டு வர ஒரு பெரிய டீமே வேலை செய்துள்ளது. தங்களது ஆதரவு அதிகாரிகளை களத்தில் இறக்கிவிட்ட திமுக மேலிடம் அவர்கள் மூலம் காய் நகர்த்தி இப்போது jafer sadiqகிற்கு ஜாமீன் கிடைப்பதற்கு வழிவகை செய்திருப்பதாக அந்த ரிப்போர்ட்டில் டெல்லிக்கு தெரியப்படுத்தியுள்ளார்கள்.
ஆனால் இந்த விஷயத்தில் அமலாக்கத்துறை எப்படி கோட்டை விட்டது, இந்த வழக்கு திசை திருப்பி அவருக்கு ஜாமீன் கிடைக்க வைத்தது யார் யார் என்பது குறித்த ஒரு பட்டியலையும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவுக்கு தெரியப்படுத்தியுள்ளார்களாம். அதனால் அடுத்தபடியாக போதைப்பொருள் கடத்தல் மன்னன் jafer sadiqிற்கு ஜாமீன் கிடைப்பதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேலை செய்த அதிகாரிகள் யார் யார், இந்த வழக்கு நீதிமன்றத்தில் எப்படி பாஸ் பண்ணப்பட்டது, ஆயுள் முழுக்க சிறையில் இருக்க வேண்டிய ஒரு கடத்தல் மன்னனை இத்தனை எளிதாக சென்னை உயர்நீதிமன்றம் விடுவித்ததின் பின்னணி என்ன என்பது குறித்து ஆராய்வதற்கு டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவை சார்ந்த சில முக்கிய அதிகாரிகள் அடுத்து சென்னை வரப்போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, கோட்டையில் இருந்து raj bawanுக்கு பறந்த கடிதம், திருப்பி அடித்த ஆளுநர் ரவி. கிடப்பில் கிடந்த பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்த உச்சநீதிமன்றம் தமிழக முதலமைச்சர் mk.stalin பல்கலைக்கழகங்களின் வேந்தராக அனுமதி கொடுத்துவிட்டதாக திமுக கூறி வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் ஆளுநர் ரவியோ இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் தேதிகளில் நீலகிரியில் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தும் சம்பவம் திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதையடுத்து கோட்டையிலிருந்து திமுக வழக்கறிஞர் குழு mk.stalin கொடுத்த கடிதத்தோடு raj bawanுக்கு சென்றுள்ளார்கள். அப்போது அந்த கடிதத்தை அவரிடத்தில் கொடுத்துவிட்டு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி தமிழக முதலமைச்சர்தான் பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்பது உறுதியாகிவிட்டது. அப்படி இருக்கும்போது நீங்கள் துணைவேந்தர் மாநாடு நடத்துவது எப்படி சரியாகும்? இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறுவது போல் உள்ளதே என்று கூறியுள்ளார்கள். அதற்கு ஆளுநர் ரவியோ பத்து மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புப்படி இனிமேல் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக தமிழக முதலமைச்சர்தான் செயல்படுவார் என்று எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. துணைவேந்தர்களை நியமனம் செய்வதற்கு மட்டுமே அவருக்கு அனுமதி கொடுத்துள்ளார்கள். முக்கியமாக திமுக தரப்பும் துணைவேந்தர்கள் நியமனம் குறித்துதான் அந்த மசோதாவில் கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதற்கு தான் தற்போது உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்துள்ளது. அந்த அடிப்படையில் இனிமேல் பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்களை தமிழக அரசே நியமனம் செய்வார்கள். ஆனால் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக நானே நீடிப்பேன். என்னை இந்த பதவி வகிக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் எந்த இடத்திலும் கூறவில்லை. அப்படி அவர்கள் ஒரு உத்தரவு போட்டிருந்தால் அதற்கான ஆவணத்தை என்னிடத்தில் தாருங்கள் என்று கூறிய ஆளுநர் ரவி, இந்த விஷயத்தில் நான் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறிவிட்டதாக நீங்கள் நினைத்தால் இதற்காக வேண்டுமானால் என் மீது இன்னொரு வழக்கு தொடருங்கள். அப்போது நீதிமன்றமே உங்களுக்கு அதற்கான பதிலை தெரிவிப்பார்கள். அது மட்டுமின்றி பல்கலைக்கழகங்கள் என்பது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அதனால் அதை எக்காரணம் கொண்டும் மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள் உச்சநீதிமன்றம் கொண்டு வர மாட்டார்கள். அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று திமுகவின் வழக்கறிஞர்களுக்கு ஒரு பதில் கொடுத்து அனுப்பியுள்ளார் ஆளுநர் ரவி. இதன் காரணமாகவே இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்த விடாமல் எப்படியேனும் தடுத்துவிட வேண்டும் என்று முயற்சி எடுத்த ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். ஆளுநருக்கு எதிராக இனிமேல் எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பது என்று தெரியாமல் திமுக தரப்பு தடுமாறிக்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிர்கருத்து கூறி வரும் துணை ஜனாதிபதி ஜக்தீப் தங்கரே ஆளுநர் நடத்தும் இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை தொடங்கி வைப்பதால் இதற்கு பெரிய அளவில் எதிர்வினை ஆற்ற முடியாத நிலை தற்போது தவித்து வருவதாகவும் அறிவாலய வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, சரக்கு வியாபாரத்தில் mk.stalin செய்த அபார சாதனை. இந்த ஆண்டு tasmac வருமானம் எத்தனை கோடி தெரியுமா? திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே சரியாக வியாபாரம் ஆகாத மதுபான கடைகளை எல்லாம் மூடிவிட்டு வியாபாரம் நடக்கும் இடங்களில் இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபானங்களை விற்பனை செய்து வருகிறார்கள். குறிப்பாக இது போன்ற tasmac கடைகளில் முன்பக்க கதவை மூடிவிட்டு பின்பக்கமாக குடிமகன்களுக்கு மதுபானங்கள் சப்ளை செய்யப்பட்டு வருகிறது. அதோடு காவல்துறையினருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்து கவனித்து அனுப்பிவிடுகிறார்கள் tasmac உரிமையாளர்கள். இதன் காரணமாக தற்போது தமிழ்நாட்டில் மதுபான வியாபாரம் இருபத்தி நாலு மணி நேரமும் ஜரூராக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் tasmac துறை ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அந்த அறிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பது கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடியும் டாஸ்மாக்கில் வியாபாரம் நடந்துள்ள நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் tasmac வருமானம் கடந்த ஆண்டை விட இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு கோடி அதிகரித்து நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு கோடியாக உயர்ந்துள்ளது. அந்த வகையில் mk.stalin தான் ஏற்கனவே திட்டமிட்டபடி ஐம்பதாயிரம் கோடியை நெருங்கிக் கொண்டிருக்கிறார். இதை தாங்கள் செய்த மிகப்பெரிய சாதனை போலவே திமுகவினர் இன்றைய தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அதோடு tasmac துறை அமைச்சர் senthil balaji tasmac ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு சம்பள உயர்வு அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே ஒரு பக்கம் டாஸ்மாக்கில் நடைபெற்ற ஆயிரம் கோடி ஊழல் விவகாரத்தில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த தயாராகி கொண்டிருக்கும் நிலையில் இப்படி டாஸ்மாக்கில் தாங்கள் செய்த சரக்கு வியாபாரத்தின் பெருமையை கூறியிருக்கும் திமுக அரசு tasmac ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி அவர்களை தங்களது முழுமையான அபிமானிகளாக மாற்றும் முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள்.
நண்பர்களே, போதைப்பொருள் கடத்தல் மன்னன் jafer sadiq விவகாரத்தில் உதயநிதியை காப்பாற்ற திமுகவின் ஐபிஎஸ் மற்றும் ரா உளவாளிகள் திரைமறைவு செய்த பகீர் சம்பவம். சென்னை உயர்நீதிமன்றம் ஜாபர் சாதிக்கிற்கு ஜாமீன் அளித்ததன் பின்னணியில் நடந்தது குறித்து டெல்லிக்கு nia அனுப்பிய ரிப்போர்ட். கோட்டையில் இருந்து raj bawan உக்கு mk.stalin அனுப்பிய கடிதத்தை ஜெட் வேகத்தில் திருப்பி அடித்த ஆளுநர் ரவி. மற்றும் இந்த ஆண்டில் டாஸ்மாக்கில் நாற்பத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நான்கு கோடி வியாபாரம் ஆகியிருப்பதாக திமுக அரசு பெருமை அடித்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.